கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். கர்த்தருடைய வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது. எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம். யூத மனுஷரே, எருசலேமில் குடி குடிகளே, உங்கள் கிரியைகளுடைய பொல்லாப்பின் நிமித்தம் என் உக்கிரம் அக்கினியைப் போல எழுப்பி அவிப்பார் இல்லாமல் எரியாதபடிக்கு நீங்கள் கர்த்தருக்கென்று உங்களை விருத்த சேதனம் பண்ணி உங்கள் இருதயத்தை நுனித்தோலை நீக்கி போடுங்கள். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறார், யூத மனுஷரே, எருசலேமின் குடிகளே, இந்த வீடியோவை, இந்த காணொளியை பார்க்கின்ற அன்பு தேவனுடைய பிள்ளையே, உங்கள் கிரியைகளுடைய பொல்லாப்பின் நிமித்தம் என் உக்கிரம் அக்கினியைப் போல் எழும்பி, நீங்கள் செய்கின்ற அந்த பாவமான காரியங்கள், நீங்கள் செய்கின்ற அந்த பொல்லாப்பு நிமித்தம் தேவனுடைய உக்கிரமான அக்கினி உங்கள் மேல் எழும்பாதபடிக்கு நீங்கள் கர்த்தர்க்கென்று உங்களை விருத்த சேதனம் பண்ணி, நீங்கள் கர்த்தர்க்கென்று விருத்த சேதனம் பண்ணி உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை நீக்கி போடுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. விருத்த சேதனம். விருத்த சேதனம் என்பது விருத்த சேதனம் என்பது ஒரு நபர் தன் இருதயத்தை கடவுளுக்கு அர்ப்பணிக்க ஏற்பட்ட செயல்தான் விருத்த சேதனம். விருத்த சேதனம் என்பது இருதயத்தில் விருத்த சேதனம். உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை நீக்கி போடுங்கள் என்று தேவன் சொல்ல காரணம் என்ன? இருதயத்தில் விருத்த சேதனம் என்பது தேவனுக்கும் ஒரு மனிதனுக்கும் ஏற்படுத்தப்பட்ட ஒரு உடன்படிக்கை. அது தேவன் ஏற்படுத்தின அது உடன்படிக்கை. ஆபிரகாம் காலத்திலிருந்தே தேவன் அது ஒரு கட்டளையாகவே யூத ஜனங்களுக்கு, எருசலேம் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளையாகவே பின்பற்றி வருகிறார்கள். அது விருத்த சேதனம் என்பது தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு செயல். தேவனுடைய பிள்ளை என்று அடையாளத்திற்காக, என்னுடைய சுதந்திரவாளி என்ற அடையாளத்திற்காக தேவனுக்கும் நமக்கும் ஏற்படுத்தப்பட்ட ஒரு உடன்படிக்கை. அல்லேலூயா, அல்லேலூயா. இது ஒரு நபருக்கும் ஆண்டவருக்கும் இடையே ஏற்படுத்த ஏற்படுத்தப்படுகிற உடன்படிக்கையான ஒரு உண்மையான ஒரு உறவை உணர்த்துகிறது. உண்மையுள்ள ஒரு உணவு உறவை இந்த காரியம் உணர்த்துகிறது. இந்த விருத்த சேதனம் உணர்த்துகிறது.
லூக்கா நற்செய்தி புத்தகத்திலே நாம் வாசிப்போம் என்றால், இயேசு கிறிஸ்து எட்டாம் நாளிலே இயேசு கிறிஸ்துவுக்கு விருத்த சேதனம் செய்யப்பட்டதை இங்கு நாம் பார்க்கின்றோம். தேவனுக்கென்று ஆண்டவருக்கென்று அர்ப்பணிக்கப்பட்ட நபர் என்று அடையாளத்திற்காக விருத்த சேதனம் செய்யப்பட்டு அவருக்கு இயேசு என்று பெயரிடப்பட்ட பட்டதை நாம் லூக்கா சுவிசேஷ புத்தகத்திலே நாம் வாசிக்கின்றோம். பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே நாம் பார்ப்போம் என்றால், பிலிப்பியர் மூன்று மூன்றாவது வசனம், ஏனெனில் மாம்சத்தின் மேல் நம்பிக்கை இராமல் ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்து கிறிஸ்து இயேசுவுக்குள் மேன்மை பாராட்டுகிற நாமே விருத்த சேதனம் உள்ளவர்கள். அல்லேலூயா. பிலிப்பு இவ்வாறாக கூறுகிறார், ஏனெனில் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல், மாம்சத்தின்படி விருச விருத்த சேதனம் பண்ணுறதில்லை, ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்து ஆவியில் நிரம்பி அபிஷேகத்திலே நிரம்பி நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுத்து தேவனுக்கென்று ஆராதனை செய்து ஒப்பு கொடுத்து இயேசு கிறிஸ்துவுக்குள் மேன்மை பாராட்டுகிற நாமே, இயேசு கிறிஸ்துவுக்குள் மேன்மை பாராட்டுகிற நாமே விருத்த சேதனம் உள்ளவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. யோசுவா புத்தகத்திலே நாம் பார்ப்போம் என்றால், எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின தேவனாகிய கர்த்தர் அந்த கானான் தேசத்தை தேசத்தை பாலும் தேனும் ஓடுகின்ற அந்த தேசத்தை அடைய வேண்டும் என்றால் விருத்த சேதனம் பண்ண வேண்டும் என்று சொல்லப்பட்ட காரியத்தை ஐந்தாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கின்றோம். கானான் தேசத்தை அடைய வேண்டும் என்றால், பரலோக ராஜ்யத்தை அடைய வேண்டும் என்றால் நாமும் விருத்த சேதனம் பண்ணிதான் ஆக வேண்டும். அதுதான் இங்கு எரேமியா நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே, நீங்கள் கர்த்தர்க்கென்று உங்களை விருத்த சேதனம் பண்ணி உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை நீக்கி போடுங்கள். உங்கள் இருதயத்தில் நுனித்தோலை நீக்கி போடுங்கள். உங்கள் இருதயத்தில் அது என்ன? உங்கள் இருதயத்தில் நுனித்தோல் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள், பெருமை, கசப்பு, வெறுப்பு, தேவன் மேல் பிரியமில்லாமை, தேவனை ஆராதிக்காமை, தேவன் மேல் விசுவாசம் இல்லாமை, ஜெபிக்காமை, அவரை துதிக்காமை. இப்பொழுது நான் வாசித்தோம் இல்லாமா பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே, கர்த்தர்க்கென்று தேவனுக்கென்று ஆராதனை செய்து ஆவியினாலே தே தேவனுக்கு ஆராதனை செய்து கிறிஸ்து இயேசுவுக்குள் மேன்மை பாராட்டுகிற நாமே விருத்த சேதனம் உள்ளவர்கள். அல்லேலூயா. நமக்குள் இருக்கின்ற அந்த தேவையில்லாத காரியத்தை, நமக்குள் இருக்கின்ற தேவனு மாத்திரம் பிரியப்படுத்துகிற காரியத்தை நாம் வைப்போம் என்றால் அந்த கானான் தேசத்தை, அந்த பரலோக ராஜ்யத்தை நாம் அடைந்து கொள்ள வேண்டும்.
வேதம் இவ்வாறாக கூறுகிறது, பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவனும் தரிசிக்க முடியாது. பரிசுத்தந்தான் இருதயத்தில் பரிசுத்த வேண்டும், நம்முடைய பார்வையில் பரிசுத்த வேண்டும், நம்முடைய சிந்தனையில் பரிசுத்த வேண்டும். விபச்சாரம் செய்யாமல், வேசித்தனம் செய்யாமல், களவு செய்யாமல், பொய் சொல்லாமல், அஞ்சகம் பார்ப்பது, நாள் பார்ப்பது, பொருத்தங்கள் பார்ப்பது, ஜோசியம் பார்ப்பது, இது எல்லாமே கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்கள். உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை நீக்கி போடுங்கள். உங்கள் இருதயத்தில் சிறிதளவு கடுகளவு கூட பொறாமை, எரிச்சல், அன்பு இல்லாமை, மற்றவர்களை குறித்து தவறாக பேசுவது, துணிந்து பாவம் செய்வது, தேவன் எச்சரித்தும் துணிந்து பாவம் செய்வது. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் இருதயத்தை நுனி நுனித்தோலை நீக்கி நீங்கள் போட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை அந்த கானான் தேசத்திலே, பாலும் தேனும் ஓடுகின்ற அந்த கானான் தேசத்திலே, அந்த பரலோக ராஜ்யத்திலே நாம் பங்கு உள்ள பங்கு உள்ளவர்களாக தேவன் மாற்ற அவர் நல்லவராகவே இருக்கிறார். நீங்கள் கர்த்தர்க்கென்று உங்களை விருத்த சேதனம் பண்ணி அந்த நுனித்தோலை நீக்கி போட்டீங்கன்னா தேவன் உங்கள் மேல் பிரியமாக இருப்பார். அந்த கசப்பு என்னும் ஒரு நுனித்தோல், வெறுப்பு என்னும் ஒரு நுனித்தோல், பெருமை என்னும் ஒரு நுனித்தோல், ம கர்த்தரை நம்பாமல் மனுஷனை நம்புகின்ற ஒரு நுனித்தோல், அழகை பார்த்து தேவன் மேல் பிரிய வைக்காமல் மனுஷன் மேல் பிரிய வைப்பது ஒரு நுனித்தோல். இந்த நுனித்தோலை நாம் நீக்கி போட்டால் கர்த்தர் நம்மேல் பிரியமாக இருக்கிறார். நம்மை சுதந்திரவாளியாக அவர் மாற்றுகிறார். அவருடைய பிள்ளையாக நம்மை அவர் மாற்றுகிறார். கர்த்தர் சொல்கிறார், உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை நீக்கி போடுங்கள். இந்த நாளிலே தேவையில்லாத காரியத்திலே நான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேனே, இதிலிருந்து என்னால் மீட்கொள்ள முடியவில்லையே என்று நீங்கள் புலம்பிக் கொண்டு இந்த காணொளியை பார்க்கலாம். வார்த்தை உங்களை நோக்கி தான் வருகிறது. இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு உங்கள் இருதயத்தை நுனித்தோலை நீக்கி போடுங்கள். ஹல்லேலூயா. தேவையில்லாத காரியத்தை நீக்கி போடுங்க. மதுபானத்தை நீக்கி போடுங்க. பொ புகையிலையை நீக்கி போடுங்க. சிகரெட்டை நீக்கி போடுங்க. இந்த பரிசுத்தமான இந்த சரீரத்தை தேவனுக்கு ஒப்பு கொடுங்க. இந்த பரிசுத்தமான இருதயத்தை தேவனுக்கு ஒப்பு கொடுங்க. அந்த கள்ள தொடர்புகளிலிருந்து, அந்த கள்ளத்தனமான சேற்றிலிருந்து, கர்த்தருக்கு பிரியமில்லா காரியத்திலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும் என்றால் உங்கள் இருதயத்தில் இருக்கின்ற அந்த நுனித்தோலை, அந்த நுனித்தோலை நீக்கி போடுவீர்களாகில் கர்த்தர் உங்களை பாலும் தேனும் ஓடுகின்ற அந்த தேசத்திலே நிலைநிறுத்துவார்.
அந்த பரலோக ராஜ்யத்தை பங்கடைய, அந்த நித்தியமான சந்தோஷத்தை, நித்திய நித்தியமாய் நாம் வாழப்போகின்ற அந்த பரலோக ராஜ்யத்தை பங்கு உள்ளவர்களாக நம்மை மாற்ற அவர் நல்லவராகவே இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரலோக ராஜ்யத்தையும் பாலும் தேனும் ஓடுகின்ற அந்த தேசத்திலே நம்மை காண தேவன் கிருபை செய்வாராக. ஆமேன்.